மக்களுக்கு சேவையாற்றுவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு போதிய வசதிகள் அவசியம் என குறிப்பிட்ட அமைச்சர், உறுப்பினர்கள் தமது சொந்த கட்டடத்தில் அலுவலகத்தை நடத்தி செல்வதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அலுவலக நிர்வாகம் உள்ளிட்ட செலவுகளையும் கவனிக்க வேண்டி ஏற்படுவதோடு சில சந்தர்ப்பங்களில் ஆதரவாளர்கள் அலுவலகத்தை நடத்தி செல்ல கட்டடங்களை கொடுத்துதவுவதாக குறிப்பிட்ட அவர், அங்கிருந்து கொண்டு மக்களுக்கு சேவையாற்றுவதில் சிக்கல் ஏற்படும் என்றும் அமைச்சர் சந்திம வீரக்கொடி வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அலுவலகத்தை நடத்தவும், திருமணம் மற்றும் மரண வீடுகளுக்கு செல்லும் சந்தர்ப்பங்களில் அன்பளிப்பு வழங்கவும் நிதி தேவை என்பதால் அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கவிருப்பதாக பிரதமர் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டிருந்தார். எனினும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கொடுப்பனவுகளை உயர்த்துவதற்கு அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானத்திற்கு கூட்டு எதிர்க்கட்சி எதிர்ப்பு வெளியிட்டுள்ளது. நல்லாட்சி அரசாங்கம் தேர்தல் காலத்தில் அளித்த வாக்குறுதிகளும் தற்போது அதன் செயற்பாடுகளுக்கும் இடையில் வித்தியாசம் காணப்படுவதாக கூட்டு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் பந்துல குணவர்த்தன குற்றம் சாட்டியுள்ளார். அமைச்சரவையை குறைத்து செலவுகளை குறைப்பதாக கூறி அதிகாரத்திற்கு வந்தவர்கள் தற்போது அதனை மறந்து செயற்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.